Hi everyone, welcome back to 5MAI channel. So இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Generative AI. So Generative AIனா என்ன அப்படின்றத தெரிஞ்சுப்போம். ஸோ Generative AI அப்படின்றது என்னென்னா, இப்போ நம்ம கேட்கக்கூடிய ஒரு டெக்ஸ்ட்டை நம்ம கொடுத்தோம்னா அந்த டெக்ஸ்ட் மூலியமாக இமேஜ் ஜென்ரேட் பண்ணுறது, மியூசிக்ஸ் க்ரியேட் பண்ணுறது, வீடியோஸ் க்ரியேட் பண்ணுறது, ஸோ இது எல்லாத்தையும் பண்ணி தர்றது Generative AI கேப்பபிலிட்டிஸ். ஓகேங்களா? நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம். ஸோ ஒரு ஆர்டிஸ்ட் மாதிரி அது டிசைன் பண்ணி கொடுக்கும். ஸோ நீங்கள் ஒரு டெக்ஸ்ட் ப்ராம்ப்ட் கொடுத்தாலே நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ அதை அது பண்ணி கொடுக்கும். ஸோ ஒரு ப்ராம்ப்ட் கொடுக்கறது மூலியமாகவே நம்ம எதிர்பார்க்குற விஷயங்களை டிசைன்லேயோ இல்லை ஒரு டெக்ஸ்ட்டை நம்ம ஐ மீன் ஒரு ப்ராம்ப்ட் கொடுக்குறீங்க, அந்த ப்ராம்ப்டை பேஸ் பண்ணி அது வந்து ஒரு இமேஜை ஜென்ரேட் பண்ணும், இல்லை ஒரு வீடியோஸை ஜென்ரேட் பண்ணி கொடுக்கும். ஸோ அந்த அளவுக்கு ஒர்க் பண்ணக்கூடியது தான் இந்த Generative AI கேப்பபிலிட்டி. ஸோ இதை வந்து எப்படி யூஸ் பண்ணுது, எப்படி ஒர்க் பண்ணுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம படித்தோம் இல்லைங்களா, machine learning, neural networks, deep learning, natural language process, இதெல்லாம் படித்தோம் இல்லைங்களா, கம்ப்யூட்டர் விஷன். ஸோ இதை பேஸ் பண்ணி தான் இந்த Generative AI ஒர்க் பண்ணுது. ஸோ இதுக்கு முன்னாடி இது எடுத்துக்கிட்ட ட்ரைனிங்கில் இருக்க மில்லியன்ஸ் ஆஃப் எக்ஸாம்பிள்ஸை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு நம்ம கொடுக்குற டெக்ஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த பேட்டர்னை ரெகக்னைஸ் பண்ணி அதை ரிலேட் பண்ணி அந்த ட்ரைனிங் டேட்டாவோட ரிலேட் பண்ணி தேவையான இன்ஃபர்மேஷனை எடுத்து நமக்கு என்ன தேவையோ அந்த அவுட்புட்டை இது ஜென்ரேட் பண்ணி கொடுக்குது. ஸோ இப்படி தான் இந்த Generative AI டெக்னாலஜி ஒர்க் ஆகுது. ஓகேங்களா? நம்ம ரியல் வேர்ல்டு அப்ளிகேஷன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா மார்க்கெட்டிங்கில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறையா டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அதுக்கெலாம் வந்து ஆட் காப்பீஸ் க்ரியேட் பண்ணுறதெல்லாமே வந்து ஜஸ்ட் ஒரு என்ன சொல்ல, ஒரு பேட்டர்ன், சாரி, ஒரு ப்ராம்ப்ட், டெக்ஸ்ட் ப்ராம்ப்ட் கொடுக்கறது மூலியமாகவே நம்மளால் பண்ண முடியும். ஸோ அது மாதிரி நிறைய விஷயங்கள் மார்க்கெட்டிங் இண்டஸ்ட்ரியில் பண்ணி Generative AI டெஃபினட்டாக யூஸ் ஆகிட்டு இருக்கு. ஹெல்த் கேர்லேயும் வந்து இந்த நிறைய இனோவேஷன்ஸ் லைக் ஒரு மருந்தோட டிசைன், அதாவது ப்ராடக்ட் டிசைன் சொல்லுவோம் இல்லைங்களா, ஸோ அந்த ப்ராடக்ட் டிசைன் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லையும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. ப்ளஸ் சில என்ன சொல்ல காம்பவுண்ட்ஸ், அந்த மெடிக்கல் காம்பவுண்ட்ஸை வந்து காம்பினேஷன் செக் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து ஹெல்த் கேர் இண்டஸ்ட்ரியில் இது வந்து யூஸ் ஆகிட்டு இருக்கு. ஓகேங்களா? எஜுகேஷனில் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ஸோ ஸ்டூடெண்ட் ஃப்ரெண்ட், அது மாதிரி நிறைய அப்ளிகேஷன்ஸ், சாஃப்ட்வேர்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஸோ ஸ்டடீஸ்க்கு நோட்ஸ் எடுக்கிறதுக்கு ஒரு டேட், ஒரு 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 ப்ராசஸ் டாக்குமெண்ட்டை கொடுத்தீங்கன்னா அதை எவ்வளோ சிம்பிளிஃபை பண்ணி கொடுக்க முடியுமோ அவ்வளோ சிம்பிளிஃபை பண்ணி ஒரு சம்மரி மாதிரி கொடுக்கும். ஸோ இது மாதிரி நிறைய எஜுகேஷனில் வந்து நிறைய விஷயங்களை நம்ம வந்து Generative AI வச்சு யூஸ்ஃபுல்லாக நம்ம பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? So now it's like a creativity plus AI அப்படின்ற மாதிரியான ஒரு இடத்துல தான் இது இருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ Generative AI use பண்ணி தான் இப்போ கரண்ட்டாக எல்லா விஷயங்களுமே நடந்துக்கிட்டு இருக்குது. ஓகேங்களா? இப்போ இருக்க கரண்ட் டெக்னாலஜி ஒரு லேட்டஸ்ட் டெக்னாலஜி பேஸ்ட் ஆன் ஏஐன்றது Generative AI. இந்த Generative AI use பண்ணி தான் பல ஆர்கனைசேஷன்ஸில் அவங்க வந்துட்டு பல ஏஐ ஆட்டோமேஷன்ஸை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது மூலயமா நேரத்தை மிச்சப்படுத்த முடியுது. ஸோ அதனால் எஃபிஷியன்சி சேவ் ஆகுது. ஸோ ரிப்பீட்டேட்டிவாக இருக்க ஒர்க்கை கம்மி பண்ண முடியுது. ஸோ ஏஐயை லேர்ன் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்றது நமக்கு இப்போது புரியும். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல நம்ம எப்படி நம்ம ஜாபை வந்து ரீடைன் பண்ணிக்கணும் அப்படின்றது நத்திங் ஒரி, எதுவும் ஒரி பண்ணதுக்கு நத்திங் டு ஒரி. ஜஸ்ட்டு ஏஐ உடைய இந்த Generative AI டெக்னாலஜியை எப்படி பண்ணணுன்றதை நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணாமல் நம்ம ஈஸியாக ஒரு ஆட்டோமேஷனை நம்ம பண்ண முடியும். அதே நேரத்தில் அந்த ஒரு பர்டிகுலர் ரோலை வந்து சேஞ்ச் ஆகும், ரோல் வந்து சேஞ்ச் ஆகும்போது அதுக்கான நாலேஜ், அந்த ஏஐ நாலேஜ் நம்மக்கிட்ட இருந்ததுன்னா டெஃபினட்டாக நம்ம ஜாபை நம்ம காப்பாற்றிக்கலாம். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டாபிக், அதாவது இந்த Generative AIன்ற டாபிக் உங்களுக்கு என்னன்றது உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ அடுத்த வீடியோவில், அடுத்த எபிசோடில், நம்ம எபிசோடில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் LLM அப்படின்னா என்னன்றதை நம்ம பார்ப்போம். So thanks for your support. So please like, share and subscribe. Thank you so much.